ஈஸ்வரன் போராட்ட குழு ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கு இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டம் நடத்துகிறோம். நேற்றைக்கு முதல் நாள் போராட்டத்தை நாங்கள் துவக்கிய போது உடனேயே நாங்கள் துவக்குவதனுடைய காரணம், ஒரு கால் நீதிமன்றம் எங்களுக்கு எதிரான தீர்ப்பு வந்தாலும் இந்த பகுதியில் குப்பை கொட்டக்கூடாது என்பதற்குத்தான் இந்த காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் துவக்கினோம். ஆனால் துவக்கிய போதே காவல்துறை ஏதோ மாவட்ட ஆட்சித்தலைவரும் போலவும் மாநகராட்சியினுடைய கமிஷனரை போல நடந்து கொண்டது மிகப்பெரிய வேதனையை தருகிறது. மகளிர் பெருவாரியாக வந்தபோது நாங்கள் கழிப்பிட வசதிக்கு ஏற்பாடு செய்து அதை கொண்டு வருகிற போது மனித உரிமையை மீறல் செயலாக அந்த வாகனத்தை தடுத்து நிறுத்திவிட்டார்கள். உணவு கொண்டு வந்தால் அதையும் தடுத்து நிறுத்தினார்கள். தண்ணி கொண்டு வந்தால் அதையும் தடுத்து நிறுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் இரவு நேரத்தில் நாங்கள் சென்செட் போட்டு இரவு ஆண்கள் மட்டும் இங்கே காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என்ற போது அதையும் சென்செட்டையும் சீசிங் பண்றேன் என்று சொல்லி மிரட்டல் விட்டார்கள். முதல் குறிப்பாக மங்களம் காவல் ஆய்வாளர் அவர்கள் நடந்து கொள்கிற விதம் ஏதோ நாங்கள் எல்லாம் ஏதோ அந்நியரை போலவும் இவர் மட்டும் இந்த காவல்துறையை பொறுத்தவர் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் ஏதோ இந்த மிகப்பெரிய வல்லமை படைத்தவரை போல நடந்து கொள்வது மிகப்பெரிய வருத்தம். ஜனநாயக முறைப்படி இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். 32 நாட்களாக நடத்துகிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்தோம், கமிஷனரை பார்த்தோம், அத்தனைக்கும் எந்த பதிலும் வராத போதுதான் இந்த காத்திருப்பு போராட்டத்தை நடத்துகிறோம். இன்றைக்கும் நாங்கள் சொல்லுகிறோம், மாவட்ட நிர்வாகம் எங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும். இடுவாயில் குப்பை கொட்ட மாட்டேன் என்கிற உத்தரவாதத்தை கொடுக்கப்பட வேண்டும். அதுவரை இந்த போராட்டம் தொடரும். ஒரு கால் நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னாலும் அதை தடுப்பதற்கு சிறைக்கு செல்வதாக இருந்தாலும் தயாராக இருக்கிறோம். எத்தகைய போராட்டமாக இருந்தாலும், ஒரு கால் உயிர் தியாகம் செய்வதாக இருந்தாலும் உயிர் தியாகம் செய்து தடுப்போம். அதில் மாற்று கருத்தில்லை. இந்த போராட்டம் தொடரும்.